Hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொண்டைக்கடலை பிரியாணி தான். எப்படி செய்யலாம்னு சொல்லித்தர போகிறேன். இது ரொம்ப நல்ல ஒரு சூப்பராக இருக்கும். நீங்கள் எப்போவுமே நான்வெஜ் பிரியாணி சாப்பிட்ருப்பீங்க. இப்போ ஒரு தடவை வெஜ் பிரியாணி சாப்பிட்டு பாருங்கள். இதில் கொண்டைக்கடலை போட்டு செய்யும்போது உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மட்டன் சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு ஒரு சாட்டிஸ்ஃபைட் கிடைக்கும். வாங்க இந்த டேஸ்டியான கொண்டைக்கடலை பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. ஒரு கப் அளவுக்கு கொண்டைக்கடலை நைட்டே ஊற வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு 3 or 4 hours போதும் இந்த கொண்டைக்கடலை ஊறுறதுக்கு. நான் இன்றைக்கி ஒரு 4 ஹவர்ஸ் தான் ஊற வச்சேன். ஊற வச்ச கொண்டைக்கடலை ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஊறின கொண்டைக்கடலையே நம்ம ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு கொண்டைக்கடலை வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டு மூடி போட்டு விட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் 1.5 வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. 6-7 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. கூடவே 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு, 3 ஏலக்காய் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு நான் பாஸ்மதி ரைஸ் போட்டுக்கிறேன். உங்ககிட்ட பாஸ்மதி ரைஸ் இல்லைன்னா நீங்கள் சீரக சம்பா ரைஸும் போட்டுக்கலாம். அதுவும் இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற அரிசி கூட போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ குக்கர் வச்சுக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். ஒரு சின்ன கப்பில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன வெங்காயம் ஃபஸ்ட்டு போட்டு வதக்கி செய்யும்போது அந்த பிரியாணி அவ்வளோ ஒரு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வதங்கினதும் இப்போ 6-7 பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கோங்க. 1.5 வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறம் மாற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அடுத்து 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. 2 கிளாஸில் என்ன போட்டிருக்கறதுனால 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். அடிப்பிடிக்காமல் நல்லா இஞ்சி பூண்டை வதக்கிக்கோங்க. அடுத்து ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி புதினாமையும் போட்டு நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. அடுத்து ஒரே ஒரு தக்காளி, பழுத்த தக்காளியாக போட்டுக்கோங்க. இதுக்கு அதிகமான தக்காளி தேவைப்படாது. தக்காளி கூடவே நம்ம தயிர் போடுவோம். அதனால் அந்த தயிர் வந்து நல்ல ஒரு புளிப்புத்தன்மை கொடுக்கும். தக்காளியை குறைச்சிக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு திக்கான தயிரையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போது வேக வச்சுருக்கிற கொண்டக்கடலையை போட்டுக்கலாம். கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணியை தூர ஊற்றிடாதீங்க. இப்போ நான் கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணியை தான் ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு இருந்தது. இப்போ நான் 1.5 கிளாஸ் அளவுக்கு கொண்டக்கடலை தண்ணி ஊற்றிக்கிறேன். மிச்சம் 1.5 கிளாஸு சாதா தண்ணி ஊற்றிக்கிறேன். மொத்தம் நான் 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். அதாவது 2 கிளாஸ் பாஸ்மதி ரைஸ்க்கு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். அது கரெக்டாக இருக்கும். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம கொண்டக்கடலையில் வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். அதனால் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம பத்தலைன்னா அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் எனக்கு காரம் வேணுன்றதுக்காக 1/2 டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. இது முழுக்க முழுக்க ஒரு ஆப்ஷனல் தான். வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்து ஊற வச்சுருக்கிற பிரியாணி அரிசியும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் உப்பு செக் பண்ணேன், எனக்கு உப்பு பத்தலை. நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு விட்டுருங்க. 2 விசில் மட்டும் விடுங்க. அதிகமான விசில் விட்டிங்கன்னா குழஞ்சி போயிடும். அவ்வளோதாங்க. 2 விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், ஓப்பன் பண்ணும்போதே இந்த கொண்டக்கடலை பிரியாணி அவ்வளோ கமகமன்னு வாசனையாக இருக்குங்க. இந்த கொண்டக்கடலை பிரியாணிக்கு நீங்கள் சைட் டிஷ்ஷாக வெஜிடேரியனாக இருந்தால் பன்னீர், மஷ்ரூம் கிரேவிலாம் பண்ணிக்கலாம். நான் வெஜிடேரியனாக இருந்தால் சொல்லவா வேணும், சிக்கனு, மட்டனு, ப்ரானு, எக்குன்ட்டு நிறைய சைட் டிஷ் எதுனாலும் நீங்கள் செஞ்சுக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். புரட்டாசி மாதத்துலலாம் சாப்பிடவே முடியாதுன்றவங்க இந்த மாதிரி வெஜிடேரியன் நல்ல கொண்டக்கடலை பிரியாணியில் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பிரியாணி சாப்பிட்ட ஒரு சாட்டிஸ்ஃபைட் இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதே போலயே செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.